ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அதாவது தான் கெட்டாலும் பிறர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சதெல்லாம் அந்த காலம். ஆனால் இன்னைக்கு நம்ம கெட்டாலும் பிறர் கெட்டு குட்டியச்சரா போய் நடுத்தெருவுக்கு வந்தாத்தேன் இன்னைக்கு பிறருக்கு மகிழ்ச்சி. அந்த அளவுக்கு இந்த காலம் ஆகிப்போச்சு. அது சம்மந்தமான ஒரு கதை. ஒரு அழகான வீடு. அந்த வீட்டில் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இப்போ புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட ஒரு திருட்டு கூட்டம் என்ன பண்ணிட்டாங்க, நைட்டோட நைட்டாக இறங்கிட்டாங்க. கதவை உடச்சிக்கிட்டு உள்ளே வராங்க. உள்ளே போய் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரையும் கட்டி போட்டாங்க. கட்டி போட்டு கத்தி வச்சு மிரட்டுறாங்க. நகை பணம் இதெல்லாம் எங்கே வச்சுருக்க, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. மிரட்டும் போது உயிருக்கு பயந்துக்கிட்டு அந்த அம்மா என்ன பண்ணிடுச்சு, இந்தாங்க பீரோ சாவி, பீரோவில் தான் எல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது எல்லாத்தையும் அப்படியே எடுத்துக்கிருக்காங்க. எடுத்து பேக் பண்ணுறாங்க. பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே இந்த அம்மா சொல்லுது, யார் கட்டி கிடக்கிற அம்மா சொல்லுது, பக்கத்து வீட்டு பரிமளம் போன வாரம் தான் 25 பவன் நகை வாங்கினா, அவள் வீட்லேயும் போய் கொள்ளையடிச்சிட்டு போங்க அப்படின்னு அந்த திருடங்கிட்ட சொல்லுது. அதுக்கு திருடன் சொல்கிறேன், அந்த பரிமளம் சொல்லி தாண்டி உன் வீட்டுக்கே நான் வந்தேன் அப்படின்னு இருக்கேன். எப்படி இருக்காங்க பாருங்க மக்கள்.